எவ்வளவு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். நம்ம அந்த அளவுக்கு அல்லாஹ்வை உறுதியாக நம்புகிறோமா? எந்த அளவுக்கு நம்பினாங்க? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்ம அனைவரும் அறிந்திருப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் விரட்டி வருகிறான். முன்னாடி கடல் இருக்கிறது. எல்லோருக்கும் என்ன நிலைமை? கடல் இருந்தால் கதை முடிந்தது, அதான நிலைமை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை பாருங்கள். அந்த இடத்திலும் மனம் தளராமல் என் இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். கடலை பிளந்து காட்டினான் ரப்புல் ஆலமீன். கடல் பிளக்கிற சாத்தியம் இருக்க பிளந்தான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொரு சாராருக்கும் உலகத்தில் எதுவெல்லாம் நடக்காது என்று நினைக்கிறீர்களோ அதை நடத்தி காட்டுவேன் என்ற பாடத்தை காட்டினான். அப்படி தவக்குல், அப்படி உறுதியான நம்பிக்கை நமக்கு நம்மிடத்தில் எத்தனை பேரிடத்தில் அப்படியான தவக்குல் நம்பிக்கை இருக்கிறது? பிசினஸ்ல 2 மாசம் பிசினஸ்ல சரியில்லைன்னா வேறு மாதிரியான சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். குடும்பத்துல சின்ன பிரச்சனை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்கிறோம். வியாபாரத்துல பிரச்சனை இழக்கிறோம். சமூக மக்களிடத்துல பிரச்சனை நம்பிக்கை இழக்கிறோம். ஒரு நோய் வந்தால் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போடப்பட்ட பொழுது சொன்ன வார்த்தை ஹஸ்புனல்லாஹ், என் இறைவன் போதுமானவன், எனக்கு அவன் வழிகாட்டுவான். அன்புள்ள சகோதரர்களை, நபிமார்கள் வாழ்வின் மிகப்பெரிய படிப்பினை இல்லையா? அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த உறுதியான நம்பிக்கை இல்லையா அது? நம்ம அந்த மாதிரி அல்லாஹ்வை நம்புகிறோமா? உறுதியாக நம்புகிறோமா? என் இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று நம்புகிறோமா? ஒரு சின்ன சின்ன துன்பம் வந்தாலும் புலம்பக்கூடியவர்களாக, மற்ற மக்களிடத்தில் இது நடந்தது, இது நடந்தது, இதை செய்யாமல் விட்டு விட்டேன், இதை செய்யாமல் விட்டு விட்டேன், என் இறைவன் தருவான், என் இறைவன் சரியாக்குவான், என் இறைவனிடத்திலே அனைத்தும் இருக்கிறது, என் இறைவன் அறிவு படைத்தவன், என் இறைவன் எனக்கு நன்மையை நாடி இருக்கிறான். பண்புள்ள சகோதரர்களே, ஒட்டுமொத்த நபிமார்களின் வாழ்விலிருந்து இந்த படிப்பினையும் பெற்று எதுவெல்லாம் நபிமார்களின் வரலாறாக படிக்கிறோமோ அதையெல்லாம் வெறுமன தகவலாக கடந்து செல்லாமல் அந்த நபிமார்களின் வாழ்க்கையிலிருந்து கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்க்கையை அதை பாடமாக மாற்றி அதை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.